விஜய் சினிமாவிலேருந்து ஒதுங்கி அரசியலுக்கு போனது தான்.
ஆமா.
எந்த அரசியல் தலைவரும் இப்படி ஒரு வேலையை செய்யவே மாட்டார்.
ம்.
ஸோ அவர் தான் வந்து விஜய்க்கு எல்லாமே இப்போ ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குறாரு. இல்லை, அவருடைய நீண்ட கால கனவே அதுதான்.
ஓ.
அங்கே போய் ஏதாவது சாதிக்கணும்.
சரி.
ஃபகத் இல்லைன்னா என்ன, வேற ஒருத்தர் போடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். அப்போ பெரிய நடிகர் ஒருத்தர் வேணும், இப்போ பேன் இண்டியா படமாக அது மாறணும் அப்படின்ட்டு.
ஓகே.
ஆக்சுவலாக ஏஐ டெக்னாலஜியில் அமிதாப் குரலை அதுக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க.
கரெக்ட்.
உன்னை பற்றி தெரியாதா, நீ யார் கூட சுற்றுன தெரியாதான்னு இப்படி ஆரம்பித்து ரொம்ப தெரு சண்டை மாதிரி அது போயிட்டு இருக்கு.
ம், ம். ஆமா. ஓகே.
டிவியில் வந்து அவங்க பண்ண என்டர்டைன்மெண்ட்டை தாண்டி இது வந்து ஆ நிஜ வாழ்க்கையில் அடடா இது ரொம்ப நல்லா இருக்கேன்ட்டு படம்.
இந்த என்டர்டெயின்மெண்ட் நல்லா இருக்கு அப்படி.
மாரி செல்வராஜ்கிட்ட ஒரு ஒரு நாமக்கி வாசா ஒரு கதை கேட்டிருக்காரு.
ஓகே.
இன்னொன்று, ரஜினியை மீட்டு எடுத்துட்டு வந்தவரே கார்த்திக் சுப்புராஜ் தான்.
நிச்சயம். சூப்பர் ஸ்டாரோட ஈவெண்ட்லாம் கூட நடந்தது. ஸோ அந்த ஈவெண்ட்ல நடந்த ஒரு பேச்சு அண்ட் மியூசிக்லாம் வச்சு மறுபடியும் விஜய் சாருக்கும் ரஜினி சாருக்கும் ஒரு பிரச்சனைன்ற மாதிரி கிளப்பி விட்டாங்க.
இல்லை இல்லை பிரச்சனையெல்லாம் கிடையாது. இன்னொன்று, விஜய்க்கு வந்து ரஜினியினுடைய ஆதரவு தேவை. என்ன, இப்போ அரசியலுக்கு வந்துட்டாரு, அவருடைய ரஜினி ரசிகர்கள்ங்கிறது ஒரு மிக பெரும் படையாக இங்கே இருக்கு.
ஆ, கண்டிப்பா. ஆமா, ஆமா. ஆமா.
இப்போ அவங்கள பகைச்சிட்டு ஒரு ஒரு அரசியல் பண்ண முடியாது.
ம்.
அப்போ எதிர்காலத்தில், இப்போ இல்லைன்னா கூட எதிர்காலத்தில் இதே விஜய் வந்து ரஜினியை பற்றி ரொம்ப புகழ்ந்து ஒரு மேடையில் பேசுவார். அது நடக்குதா இல்லையான்னு நீங்கள் பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி அஜித் ரசிகர்களை வந்து புகழ்ந்து பேசுவார்.
ஆ.
எல்லாருடைய தயவும் அவருக்கு தேவை. அதனால அந்த வலையெல்லாம் இங்கு விரிக்கப்படும்.
ஆமா.
ஸோ அப்படிப்பட்ட சூழலில் ரஜினியை பொறுத்தளவுக்கு எப்பவுமே அவர் வந்து நான் பார்த்து வளர்ந்த புள்ள விஜய்.
ம், ம்.
இன்னைக்கு வந்து அவர் வளர்ந்துட்டாரு. அவரோடு ஒரு போட்டிங்கிறது அது எனக்கும் அசிங்கம், என்னோட போட்டிங்கிறது அவருக்கும் அசிங்கம் அப்படின்னு அவர் எப்பயோ சொல்லிட்டார் ஸ்டேஜில்.
ஆமா.
ஸோ அதனால் அதை வந்து பெருசாக அவர் கொண்டு போக மாட்டார்.
ம்.
இந்த படத்தை பொறுத்தளவுக்கு, Vettaiyanஐ பொறுத்தளவுக்கு ஒரு ப்ரொமோஷனில் அவர் பிளான் பண்ணது ஒர்க் அவுட் ஆச்சான்னு தெரியல. ஏன்னா ஜெயிலரில் ஒர்க் அவுட் ஆச்சு. இந்த காக்கா கழுகு கதை வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆச்சு.
ஆமா. காக்கா கழுகு. ஆமா. இன்னைக்கு வரைக்கும் பேசுறாங்க சார் அத.
ஆமாம், இதில் வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை.
ஓகே.
அதுக்கு காரணம் வந்து விஜய் சினிமாவிலேருந்து ஒதுங்கி அரசியலுக்கு போனது தான்.
ஓகே.
இல்லைன்னா கூட அப்படி லேசாக எங்கேயாவது ஒரு டச் பண்ணிட்டு போயிருப்பார்.
ஆ, ஆ.
அது மறுபடியும் ஒரு பூதாகரமாக வெடிச்சிருக்கும்.
பூம் ஆயிருக்கும். ம், ம்.
பட்டு இந்த முறை கொஞ்சம் அவருக்கு ஒரு ஏமாற்றம் தான் வச்சு.
ஓகே. ஆனா ஈவெண்ட்ல மேபி நீங்க சொன்ன மாதிரி ஒரு சின்ன ஏமாற்றம் இருக்கு. பட் படத்துக்கு வந்து வேற லெவல்ல ப்ரொமோஷன்ஸ்லாம் போய்கிட்டு இருக்குன்ற மாதிரி நாங்க கேள்விப்பட்டோம். அண்ட் சாருமே இப்போ ரீசெண்டா ஏர்போர்ட்ல ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடலாம் மேல இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ vettayan பத்தி ஏதாவது எக்ஸ்க்ளூசிவான விஷயங்கள் இந்த மாதிரி இருக்க போகுது அப்படி ஏதாவது தெரியுமா சார்?
இல்லை, எக்ஸ்க்ளூசிவான்னு சொல்கிறத விட எல்லாமே ஏற்கனவே நாங்களே நிறைய பேசிட்டோம். அதில் வந்து அவர் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டு, ஒரு மனித உரிமை கமிஷன் இதாக வராரு அமிதாப்.
ம், ம், ம். ஆமா. ஆமா. ம்.
ஸோ இவருக்கும் அவருக்குமான ஒரு கான்வர்சேஷன் இது இது மாதிரி போகுது அந்த படம்.
ம்.
இதில் fakathfassil வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு.
ஆமா.
fakathfassil ரொம்ப பிஸியாக இருந்ததுனால அவருக்காக சில மாதங்கள் காத்திருந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காரு ரஜினி.
ம். ஓ!
ஸோ அதுதான் இப்போ இதில் ஒரு புது தகவலாக இருக்கு.
ஓகே. ஏன்னா மேபி அவர் ஒரு ஒரு ரீசென்ட் டைம்ல ஒரு தரமான வில்லனா அவர் வந்து ஒரு இடம் பிடிச்சிட்டாரு.
ஆமாம், இல்லை இப்போ ரஜினி நினச்சிருந்தா நான் தொடர்ந்து பிஸியாக இருந்துகிட்டு இருக்காங்க, அடுத்தடுத்து படங்கள் சீக்கிரம் நடிக்க வேண்டியதாக இருக்குது, ஃபகத் இல்லைன்னா என்ன வேற ஒருத்தர் போடுங்கன்னு சொல்லியிருக்கலாம்.
கரெக்ட். ஆ.
ஆனால் அவர் வந்து இல்லை இல்லை அவர் இருந்தால் அந்த படத்துக்கு ப்ளஸ்ன்னு நினச்சி வெயிட் பண்ணியிருக்காரு பாருங்க.
ம், ம். ஓகே. அண்ட் இதே மாதிரி இந்த படத்துக்கு வந்து ட்ரெய்லர் சம்திங் கட்க்கு வந்து பிரகாஷ் ராஜ் சார் வந்து அமிதாப் சாருக்கு வாய்ஸ் கொடுத்து நம்ம கேட்டோம்.
ம்
பட் ஆனா ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் இல்ல நீங்களே இந்த வாய்ஸை கொடுங்க, ஏன்னா வந்த வரவேற்பு ரொம்ப பயங்கரமா இருந்தனால நீங்களே கொடுத்தா நல்லா இருக்கும்னு இப்ப அமிதாப் சாரே வாய்ஸ் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்களா சார்? நினைக்கிறீங்க?
இல்லை பிரகாஷ்ராஜ் பேசியிருக்காரு, அதை ஏஐயில் அவங்க சரி பண்ண போகிறாங்க.
ஆ. ஓகே.
ஆக்சுவலாக ஏஐ டெக்னாலஜியில் அமிதாப் குரலை அதுக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க.
ஓகே.
அமிதாப் டப்பிங் பேச முடியாது, பண்ண மாட்டார், அதனால் வராது, அதனால் அவரு அதை பண்ண மாட்டார்.
டைரக்டா பண்ண முடியும். அதான் நானும் யோசிச்சேன், எப்படி அவ்வளோ ஃப்ளூவெட்டா தமிழ் வரும்? ஆ. சரி.
பிரகாஷ்ராஜ் பேசியிருக்காரு, இதை ஏஐ டெக்னாலஜியில் மாற்றுவாங்க.
ஓகே.
அது வந்து நாலு லாங்குவேஜில் பிரகாஷ்ராஜ் குரல் தான் அமிதாப் குரலாக மாறுது.
ஓ. ஓகே, அந்த மாதிரி மாத்த போறாங்க. ஓகே.
ஆமாம் ஆமாம்.
டிவிகே மாநாடு மாநாடுன்னு சொல்லி கடைசியில ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணாங்க. இப்ப அதுவும் நடக்காதுன்ற மாதிரி நாங்க கேள்விப்பட்டோம். இதுக்கு ஒரு எண்டே இல்லையா சார்?
இல்லை போலீஸ் வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, அந்த சைடு பிரச்சனை இல்லை.
ஆமா. ஆ.
நான் சொல்ல வர்றது என்னன்னா, மழைக்காலம் அன்னைக்கு அடைமழை அடிச்சதுன்னா என்ன ஆகுங்கிறது தான் இதில் வந்து ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது.
ஓகே.
இல்லை விஜய் ரசிகர்கள் வந்து மழையில் கரைஞ்சாலும் பரவாயில்ல நாங்கள் வருவோம் அப்படின்ட்டு ஒரு கூட்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ. ஆமா.
அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது எந்த அளவுக்கு ஆபத்தை விளைவிக்குங்கிறது தான் இங்கே. ஏன்னா வர்றவங்க வந்து என்ன நிலைமையில வருவாங்க, எவ்வளோ உற்சாகத்தில் வருவாங்க, அப்போ கூட்டம் கூட்டமாக அந்த மாதிரி ஒரு மழையில் வரும்பொழுது அது விபத்து இல்லாமல் அவங்க வந்து சேரணும்.
ம், ம். ஆ.
அப்புறம் தீபாவளி டைம், தீபாவளிக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த மாநாடு நடக்குது.
ம். ஆமா.
எந்த அரசியல் தலைவரும் இப்படி ஒரு வேலையை செய்யவே மாட்டாங்க. தீபாவளி வருதுன்னாலே அவங்க தீப ஒன்று தீபாவளி கழிச்சு பண்ணு, அல்லது ப்ரீவியஸாக ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி பண்ணுன்னு தான் சொல்லுவாங்க.
ம், ம்.
பட் இவர் இந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி பண்ணுறதுங்கிறது ஒரு தேவையில்லாத ரிஸ்க்காக நமக்கு படுது.
ஓகே.
ஸோ இதெல்லாம் இனிமே மனசில் வச்சுட்டு அவர் தள்ளி போடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
ஆ.
பட் என்ன நடக்குதுன்னு தெரியல. நானும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நிச்சயமாக மழை வந்தால் மாநாடு பாதிக்கும்.
ஏதோ ஜோசியர் வந்து வேணான்னு சொன்ன மாதிரியும், அதனால இப்ப யோசிக்கிற மாதிரியும் கூட ஒரு நியூஸ் வந்தது சார்.
இல்லை இல்லை இனிமேல் யோசிச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
உண்மையாவே?
ஆக்சுவலாக இந்த டேட்டு ஜோசியர் சொன்ன டேட்டு தான்.
ஆ. அப்படியா? ஓகே. சரி, சரி.
ஆமாம், அதனால் இனிமேல் யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்க கிடையாது கிடையாது.
ஓகே. விஜய் சாருக்கு இந்த மாதிரி நம்பிக்கை ஆன்மீக ரீதியா அதிகமா இருக்கா சார்?
இல்லைங்க, எப்பவுமே ஒரு கட்டத்தில் வளர்ந்துட்டாங்கன்னா வளர்ற வரைக்கும் எந்த பயமும் இல்லாமல் வந்துடுவாங்க.
அது அந்த டென்ஷன் போயிடும். ஆ.
வளர்ந்த பிறகு பேரெல்லாம் மாற்றுவாங்க, இன்சியலை மாற்றுவாங்க.
தக்க வச்சுக்கிறதுக்கு. ஓகே.
ஆமாம், பின்னாடி ரெண்டு ஏ சேர்ப்பாங்க.
ஆ.
அதெல்லாம் ரொம்ப காமெடியாக இருக்கும். இவ்வளவு நாள் உன்னை வளர்த்தெடுத்தது உன் தன்னம்பிக்கை தானே, இதுக்கப்புறம் எதுக்கு அதில் நாலு ஏ சேர்த்தா நீ பெரிய ஆளாயிருவேன்னு நினைக்கிறேன், ரெண்டு பிஏ சேர்ப்பாங்க.
ஓகே. ஆமா. ஆமா.
இதெல்லாம் ரொம்ப காமெடியாக இருக்கும். கிட்டத்தட்ட விஜய் வந்து அரசியலுக்கு வர்றதா முடிவெடுத்த பிறகு புஸ்ஸி ஆனந்தின் மூலமாக வந்த ஜோதிடர் தான் அவர், கடலூரை சேர்ந்தவர் அவர்.
ம். ஓ!
சந்திரசேகர்னு ஏதோ ஒரு பேர் ஒன்று சொல்கிறாங்க.
ம்.
ஸோ அவர் தான் வந்து விஜய்க்கு எல்லாமே இப்போ ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குறது அவர் தான்.
அவர் தான் பண்றாரு.
ம்
ஓகே. அண்ட் கேம் சேஞ்சர் வந்து இப்போ எந்த லெவல்ல இருக்கு சார்? ஷூட்டிங்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சா, போயிட்டு இருக்கா? ஸோ இதோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி சார் நாங்க வைக்கலாம்? ஏன்னா இந்தியன் வந்து ஒரு வேற மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருச்சு. பட் கேம் சேஞ்சர்ல உண்மையா ஒரு கேம் சேஞ்ச் நடந்தா மட்டும்தான் இங்க ஸ்டேபிளா நிக்க முடியுன்ற ஒரு பொசிஷன் இருக்கு சங்கர் சாருக்கு.
ம்
ஸோ இது எப்படி இருக்கும்னு உங்களுக்கு ஒரு ஒரு பெர்செப்ஷன் இருக்கா சார்?
இப்போ இந்தியன் டூ பார்த்த பிறகு கொஞ்சம் அவர் மேலேயே நமக்கு ஒரு டவுட்டு தான் வருது.
ஆமா
ஏன்னா இன்னைக்கு ட்ரெண்டே மாறி போச்சுங்க. நல்லா புதுசு புதுசாக டைரக்டர்கள் வெவ்வேறு தாட்ஸோடு வராங்க.
ஆமா சார். ம் கரெக்ட்.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவங்க ட்ராவல் பண்ணுறது, அந்த திரைக்கதை, அவங்க எழுதுகிற டைலாக்ஸ் அதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது.
ம் ஆமா.
இப்படியெல்லாம் வந்து யோசித்து ஒரு படம் கொடுக்க முடியுமாங்கிற அளவுக்கு இருக்குது.
ம்
சங்கர்லாம் எப்படி இந்த இதில் சமாளிக்க போகிறாரு அப்படின்னு தெரியல.
ஆமா.
ஒரே மாதிரி அரைச்ச மாவு அரைக்க போகிறாரா, இல்லை வெறும் பிரம்மாண்டத்தை மட்டுமே நம்பி வரப்போகிறாரா, அது பின்னாடி ஒரு அழுத்தமான கதை இருக்கா, எதுவுமே தெரில.
ம் ஆ தெரியல. ஓகே ஓகே.
அது வந்த பிறகு தான் தெரியும், பார்க்கலாம்.
அண்ட் ப்ளஸ் இப்போ வந்து அஜித் சார் வந்து நிறைய ரேசிங்ல கான்சென்ட்ரேட் பண்ணி போக போறதா கேள்விப்பட்டுட்டு இருக்கோம் சார். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் படத்துக்கே பிரேக் விட்டு ரேசிங் போக போறன்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ விஜய் சார் ஆல்ரெடி போக போறாருன்னு தெரியும், இவரும் போயிருவாரா அப்படின்ற ஒரு பயம் வந்திருக்கு. எப்படி அவரு தொடர்ந்து சினிமால இருப்பாரா இல்ல குவிட் பண்ணிட்டு ரேசிங் போயிருவாரா என்ன?
இல்லை முழுக்க cinema விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அவர் அந்த பக்கம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அதுவே முக்காவாசி ஆச்சே சார்.
இல்லை, அவருடைய நீண்டகால கனவே அதுதான்.
ஓகே.
ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் அகாடமி ஆரம்பிக்கணும்னு நினச்சார் சென்னையில்.
ஆமா. ம் ம்
அதுக்கப்புறம் இந்த ஏகே மோட்டார்ஸ்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணார்.
ம்
இப்போ வந்து இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இவரே ரேஸில் கலந்துக்க போகிறாரு.
ஆமா.
பட் இவருடைய ஏஜுக்கு இன்றைக்கி அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரில. பட் அவருக்கு ஒரு ஒரு பெரிய கனவாகவே இருக்குது.
ம் ம் ஓகே.
அங்கே போய் ஏதாவது சாதிக்கணும். இங்கே சாதிக்கிறதெல்லாம் அவருக்கு விஷயமே இல்லை. அங்கே போய் அங்கே ஏதாவது பெருசாக பண்ணணும்னு நினைக்கிறாரு.
ம் ம்
பட் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறது நினைக்கிறதுங்கிறது எந்த விதத்தில் சரிங்கிறது புரியல.
ஓகே தான்.
ஆமாம்,
அண்ட் ஸ்டில் இப்போ பிரியங்கா மணிமேகலை பிரச்சனையும் வந்து நடுவில் ஒரு பூமா கொண்டு போனாங்க சார். சில பேர் இதெல்லாம் ஒரு பிரச்சனையான்னு விட்டு போயிட்டாங்க. பட் ஸ்டில் ஸ்டார்டிங்ல பிரியங்காவை தாண்டி மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் ஒரு சிலர் விஜய் டிவியில இருக்கவங்க மட்டும் பிரியங்காவுக்கு ஸ்ட்ராங்கா சப்போர்ட் பண்ணதுக்கு பதில் வீடியோவா மணிமேகலை போட்டு அது ஒரு பிரச்சனையாச்சு. சொம்பு இந்த மாதிரிலாம் சொல்லி கலாச்சி விட்டாங்க. ஸோ இந்த வீடியோஸை பார்த்து உங்களுக்கு எப்படி இருந்தது சார்?
இல்லைங்க, அது ரெண்டு பேருக்குமான சண்டை. அதில் வந்து நமக்கு நமக்கு தனிப்பட்ட கருத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ ஓகே
ஆனால் மக்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக மாறிச்சது.
ஓகே.
டிவியில் வந்து அவங்க பண்ண என்டர்டெயின்மெண்ட்டை தாண்டி இது வந்து ஆ நிஜ வாழ்க்கையில் அடடா இது ரொம்ப நல்லா இருக்கேன்ட்டு பல பேர் அதை ரொம்ப விரும்பி பார்க்க ஆரம்பித்தாங்க.
இந்த என்டர்டெயின்மெண்ட் நல்லா இருக்கு அப்படி.
இப்போ இவங்களுக்கு ஒரு ஆதரவு கூட்டம், இவங்களுக்கு ஒன்று அப்படின்னு இன்னமும் அது தொடர்ந்துட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
இன்னும் முடியல, ஃபுல் ஸ்டாப் வைக்கப்படலை.
இன்னும் ஆமா இன்னும் முடியல சார். இது அந்த விஷயத்தை சார்ந்து பேசினா பரவாயில்ல சார். பட் ரொம்ப பர்சனலா போய் ஹிட் பண்ணி அவங்க ஹஸ்பண்ட் ஏன் விட்டு போனாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தாக்கும்போது வந்து அது பயங்கர ஒரு அக்லி டர்னா மாறிட்டு இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதை பத்தி உங்களோட பெர்செப்ஷன் எப்படி இருக்கு சார்?
இல்லை, அது போகக்கூடாது. நீங்கள் என்ன பிரச்சனையோ அதை தான் பேசணும்.
ம். கரெக்ட்.
உன்னை பற்றி தெரியாதா, நீ யார் கூட சுற்றுன தெரியாதான்னு இப்படி ஆரம்பித்து ரொம்ப தெரு சண்டை மாதிரி அது போயிட்டுருக்கு.
ம் ம். ஆமா. ம்.
அது வந்து அது எப்படி நிறுத்துறதுன்னு தெரில. ஏன்னா அதுதான் நல்லா போயிட்டுருக்கு.
ஆமா
நல்லா கவனிச்சா தெரியும் உங்களுக்கு, யூடியூப்பில் யாரையாவது யாராவது ரொம்ப கேவலமாக திட்டினா அதுதான் நல்லா போகுது.
ஆமா.
அதனால் இவங்களே வந்து ரொம்ப திட்ட சொல்லி எதையாவது வாயை பிடுங்கி அப்படி போயிட்டுருக்கு.
ஆ ஆ.
ஸோ அதனால் இவங்க பிரியங்கா சென்னைக்கு வந்து வெளிநாட்டில் இருக்காங்க போல இருக்கு.
ம். ம். ஓகே.
சென்னைக்கு வந்து அவங்க புதுசாக ஒரு நிகழ்ச்சி நடத்தி அல்லது ஏதாவது ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி கொஞ்சம் இதை இது அமுக்கிறதுக்கான ஒரு வேலை நடந்தால் ஒழிய அது வரைக்கும் இது வந்து பேசிட்டே இருப்பாங்க போல.
ம். ஸோ மணிமேகலை இதுக்கு மேல அதுல வந்து எக்ஸ்டெண்ட் ஆவாங்களா, இல்ல இதுக்கு மேல விஜய் டிவி யூஸ் பண்ண மாட்டாங்களா?
இல்லை, விஜய் டிவியில் இனிமேல் மணிமேகலை வருவதற்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே.
ஏன்னா அவங்க வந்து இந்த டிவி நிகழ்ச்சியை பற்றி தானே வெளில போய் பேசுகிறாங்க.
ஆமா.
இப்போ அவ இவங்க பிரியங்காவுக்கு நிர்வாகமே சப்போர்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது தான் அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு.
ஆ. ஓகே.
ஸோ அப்போ நிர்வாகத்தையும் டோட்டலாக விஜய் டிவியுமே தான் குற்றம் சொல்ற மாதிரி எடுத்துக்கணும்.
ஓகே.
அதனால் மீண்டும் அங்கே அவங்க வரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. அதாவது யூடியூப்லயே அதை விட டபுளா வருது, அதனால பிரச்சனை இல்லை.
அது வந்து நம்ம மற்ற டிவி, இப்போ சன் டிவிலாம் அந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கும், அங்கே போயிடுவாங்க.
ஆமா. சார், வேல்பாரியில வந்து சூர்யாவும் விக்ரமும் சேர்ந்து நடிக்கிறதா நாங்க ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம் சார். அதை பத்தி எதனாவது டீட்டெயில் தெரிஞ்சா எங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவா சொல்ல முடியுமா?
இல்லை, ஆக்சுவலாக அவங்க ஆரம்பத்தில் பிளான் பண்ணது என்னென்னா ஒரு ஆயிரம் கோடி பட்ஜெட்டில் இந்த படத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் வந்து இப்போ ஆயிரம் கோடி இவங்கள வச்சு எடுத்தால் அது முடியாது.
ம். ம்.
அப்போ பெரிய நடிகர் ஒருத்தர் வேணும், இப்போ பேன் இண்டியா படமாக அது மாறணும் அப்படின்ட்டு ரன்வீர் சிங் தான் வேள்பாரியில் அந்த கேரக்டர் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி முதல்ல பேசினாங்க.
ஓகே. ம் ம்.
அதில் சங்கருக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. ஏன்னா அதில் வந்து ஒரு தமிழ் முகம் இருந்தால் தான் அந்த கதையே வந்து பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறார்.
ஆமா.
சரி, இந்தியன் வந்துடட்டும், வந்த பிறகு நம்ம அதை பற்றி டிசைட் பண்ணிக்கலாம்னு அப்படி நினச்சிக்கிட்டு இருந்தார்.
ம்.
பட் இந்தியன் டூ தான் பெருசாக கவுத்துருச்சு.
ம்.
இதுக்கப்புறம் இந்தியன் த்ரீ வந்து ஒருவேளை ரொம்ப நல்லா இருந்தால் ரன்வீர் சிங் வேணான்னு அந்த நிறுவனத்திட்ட அவர் சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே ஒரு நிறுவனம் வந்து அவர்கிட்ட பேசி ஆல்மோஸ்ட் முடிவு பண்ணிட்டாங்க ரன்வீர் சிங்குன்னு.
ஆமா. ஓகே.
இப்போ சங்கர் என்ன நினைக்கிறாரா, நம்ம விக்ரமையும் சூர்யாவை வச்சு பண்ணிக்கலாம், நம்ம அப்புறம் அந்த நிறுவனத்திட்ட பேசிக்கலாங்கிற மாதிரி முதல்ல பேச்சுவார்த்தையை இவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கார்.
ம்.
அவ்வளோதான், அந்த அளவோட தான் இருக்குது.
நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? அவங்க இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல ரன்வீர் சிங்கே இருக்கட்டும்?
இல்லை, இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதில் ஒரு தமிழ் முகம் வேணும் முக்கியமாக.
ஆ. கண்டிப்பா. ம் ம்.
அதில் வந்து இப்போ ஏற்கனவே ஆதித்ய கரிகால்னா நம்ம விக்ரமை பார்த்துட்டோம், அப்படி இருப்பார் அந்த கேரக்டருக்கு அவ்வளோ பொருத்தமாக இருப்பார்.
ஆமா ஆமா. ஒரு சோல் கொடுத்திருப்பாரு அதுக்கு.
ஆமாம், சூர்யாவுக்கு எப்படியோ ஒரு கங்குவா வந்த பிறகு அந்த இமேஜ் வரும், ஒரு ஹிஸ்டாரிக்கல் படத்திலே ஒரு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு.
ம். ம். ஆமா.
ஸோ இது ரெண்டும் பொருத்தமாக வந்த பிறகு சங்கருடைய முயற்சி சரிதான் அப்படின்னு சொல்கிற ஒரு நிலைமை வரும்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே, வந்தா எங்களுக்கும் ஹாப்பி சார். அண்ட் அதே மாதிரி ரஜினி சார் கிட்ட வந்து மாரி செல்வராஜ் சார் கதை சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
பட் அந்த கதையை ரிஜெக்ட் பண்ணிட்டு இப்போ கார்த்திக் சுப்புராஜ் சாரோட படம் ஓகே பண்ணி பண்ண போறதா கேள்விப்பட்டோம் சார். ஸோ அவர் ரிஜெக்ட் பண்ணியிருந்தா அது எதனாலன்னு ஏதாவது தெரிஞ்சா எங்களுக்கு அதுவும் ஷேர் பண்ணணும். அண்ட் கார்த்திக் சுப்புராஜ் சார் கூட பண்ண போற படத்தை பத்தியும் தெரிஞ்சா எங்களுக்கு அதுவும் ஷேர் பண்ணுங்க.
இல்லை, மாரி செல்வராஜ் கதையை பொறுத்தளவுக்கு அவருக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது.
ஆமா.
எப்போவுமே வந்து அந்த கதை வந்து ஒரு ஒரு கவித்துவமாக இருக்கும்.
ம்.
அதுக்குள்ளே வந்து அவருடைய அரசியல் இருக்கும்.
ஆ.
அப்போ எங்கள் நான் எங்களுடைய எப்படி நாங்கள் வளர்ந்தோம், எங்களுடைய பாதிக்கப்பட்ட வாழ்க்கையை நாங்கள் திரையில் சொல்லுவோம் அப்படிங்கிறதுல அவர் தெளிவாக இருக்கார்.
ஆமா.
ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பார்வையாக தான் அந்த படம் இருக்கும்.
கரெக்ட்.
இப்போ ரஜினியை பொறுத்தளவுக்கு அவ்வளோ ரிஸ்க்கை ரிஸ்க் எடுத்து ஒரு படம் பண்ண மாட்டார். அதை தான் இந்த மேடையில் அவர் சொல்லிட்டார், vettayan மேடையில்.
ம். ஆ ஆ.
என்கிட்ட ஞானவேல் வந்து கதை சொல்லும்போது நான் ஒரு கமர்ஷியல் படமாக வேணும்னு சொன்னேன் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டார்.
ஓகே.
ஏன்னா தாசே ஞானவேலுடைய பேட்டர்னுங்கிறது வேற, கிட்டத்தட்ட மாரி செல்வராஜ் பேட்டர்ன் தான்.
ம்.
ஆனால் எனக்கு அது செட் ஆகாது, கமர்ஷியல் படமாக இதை மாற்றுங்கன்னு நான் சொன்னேன்.
ஓகே.
ஒரு ரெண்டு மாதம் அதுக்கு டைம் எடுத்து பாருன்னு நினச்சேன். ஆனால் பத்து நாள்லேயே திரும்பி வந்து அவர் வேற ஒரு கதையை சொன்னாருன்னு சொல்கிறார். அந்த கதையவே கமர்ஷியலாக சொன்னார் அப்படின்னு சொல்கிறார்.
ம். ம்.
அப்போ அவருடைய தாட்ஸ் முழுக்க கமர்ஷியல் படம் பண்ணுறது தான் இருக்குது.
ஓகே.
இப்போ மாரி செல்வராஜோட அவர் டிராவல் பண்ணும்பொழுது ரஜினிக்காக மாரி செல்வராஜ் தன்னை மாற்றிப்பாரா, அல்லது மாரி செல்வராஜுக்காக ரஜினி தன்னை மாற்றிப்பாரா?
ம்.
இந்த பிரச்சனை இருக்குது.
கரெக்ட்.
அப்போ மாரி செல்வராஜ்கிட்ட ஒரு ஒரு நாம்கி வாசா ஒரு கதை கேட்டிருக்காரு.
ம். ம்.
அவர் கதை கேட்கும் போதே இது வேண்டாம்னு நினச்சிக்க தான் கேட்டிருப்பார்.
ஓ!
சும்மா ஒரு நம்மளை தேடி ஒருத்தர் வந்திருக்கிறாரு, ஒரு பெரிய டைரக்டர் அவர், அதனால கதை கேட்போமே அப்படின்னு கேட்டிருப்பார்.
அவர் மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக. ஆஹா.
அவ்வளோதான். இதை தாண்டி அது படமாவதற்கான வாய்ப்புகள்ங்கிறது குறைவு தான்.
ஓகே. ஓகே. பட் எனக்கு என்ன ஒரு டவுட்னா சார், ஆப்வியஸ்லி இப்போ மாரி செல்வராஜ் சார் எடுக்க படங்களும் ஒன்றும் ஃப்ளாப் ஆகுறது இல்லை.
ஆமாம்.
எனிஹவ் அது ஏதாவது ஒரு இடத்துல ஹிட் ஆயிடுது.
ம் ஆமாம்.
ஏன்னா உண்மை சம்பவங்களை நிறைய ஒரு படத்துல வைக்கிறாரு.
ம்
ஸோ சூப்பர் ஸ்டார் ஆல்ரெடி ஒரு பெரிய ஸ்டார். ஸோ அவரு அவர் மூலியமா சில உண்மை சம்பவங்கள் கன்வே ஆகும்போது அது இன்னும் டபுள் ஹிட் ஆக தானே வாய்ப்பு இருக்கு. ஏன் அதை வந்து ரிஸ்கா பாக்குறாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஹிட்டுங்கிறது மட்டுமே முக்கியம் கிடையாது.
ஆ ஆ.
அதை தாண்டி நாம் தேவையில்லாத சர்ச்சையில் மாட்டக்கூடாதுன்னு நினைக்கிறார்.
ஓ.
ரஜினியை பொறுத்தளவுக்கு இந்த மாரி செல்வராஜுடைய அரசியலுங்கிறது வேற.
ஆஹா.
அது வந்து ஒரு பல வருடங்களுக்கு விவாதமாக மாறக்கூடிய அரசியலாக இருக்கும்.
ம்.
அதில் போய் ரஜினி மாட்டிக்கிட்டாருன்னு வைங்களேன், ரஜினியும் போட்டு வறுத்துருவாங்க. ஸோ அதனால அது வேண்டாம்னு அவர் நினைக்கிறார், அவ்வளோதான்.
புரியுது. ஓகே ஓகே.
ஆமாம்.
அண்ட் இப்போ கார்த்திக் சுப்புராஜ் சார் கூட ஓகே பண்ணி கதை படம் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை, அது ஒரு பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் ஆகிருக்கு.
ஓ, அப்படியா?
இன்னும் ரொம்ப ஆரம்ப கட்டத்தில் இருக்கு.
ஓகே.
அவர் இப்போ சூர்யா பாட்டி போர் முடிச்சுட்டு ரொம்ப காலமாக அவர் ரஜினிகிட்ட இன்னொரு படம் பண்ணணும்னு கேட்டுட்டு இருக்காரு பேட்டைக்கு பிறகு.
ஆ. ஓ, ஓகே.
இன்னொன்று, ரஜினியை மீட்டெடுத்துட்டு வந்தவரே கார்த்திக் சுப்புராஜ் தான்.
நிச்சயமா.
இப்போ காலா கபாலி படத்துக்கு பிறகு ரஜினி வந்து அவ்வளோதான் முடிவு எடுத்துட்டாங்க. அப்போ பேட்டன்னு ஒரு படம், பழைய ரஜினியை நான் கொண்டு வரேன்னு கொண்டு வந்தவர் அவர்.
ம், ம்.
பேசிக்கலாகவே அவர் ரஜினி ரசிகர்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் சேர்ந்து இன்னொரு படம் அதே மாதிரி நான் உங்களுக்கு கொடுக்கணும் சார்னு அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ம், ம்.
அப்போவே பேட்டை ஹிட் ஆனப்பயே ரஜினி வந்து நம்ம ஒரு படம் பண்ணலான்னு அவர்கிட்ட சொல்லியிருந்திருக்காரு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து மறுபடியும் ஒரு தூண்டில போட்டுட்டு இருக்காரு. அவ்வளோதான், இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை.
ஓகே, ஓகே. பட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. Okay sir. Okay okay sir. And எப்பவும் போலவே இன்னைக்கும் எங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாம நிறைய விஷயங்கள் எங்களுக்கு புதுசா சொல்லியிருந்தீங்க. அண்ட் திருப்ப இன்னொரு இன்டர்வியூல நம்ம மீட் பண்ணலாம். Thank you so much.
நன்றி நன்றி.